Hi friends, welcome back to our channel. Today சூப்பரான முருங்கைக்கீரை வச்சு தான் நம்ம சூப்பராக 3 ரெசிபிஸ் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா வயிறு வந்து சுத்தமாக க்ளீன் ஆகிடும். கான்ஸ்டிபேஷன் வந்து இஷ்யூஸ் எதுவுமே வராது. அயன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப பெஸ்ட்டு. தாய்ப்பால் வரத்துக்கு பெஸ்ட்டு சோர்ஸ் இந்த முருங்கைக்கீரை தான். ஆன வரைக்கும் வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் எடுத்துக்கோங்க இந்த முருங்கைக்கீரை. வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டு முருங்கா லீஃப்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தேவையான அளவு அயன் இருக்குது. நம்ம வாரத்துக்கு ஒரு 2 நாள் இந்த லீஃப் கிடைக்கலன்னா கூட பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பாட்டில், சுடு சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முருங்கைக்காய் லீஃப் பவுடர் போட்டு சாப்பிடுங்க. ஆன வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்டு. இதில் அயன் இருக்குது. அப்புறம் லாக்டேட்டிக் மதர்ஸ்க்கு போதுமான அளவு மில்க் சப்ளை கிடைக்கும். ப்ரெக்னென்ட் உமனுக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா டைஜஷன் யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. Constipation is the mother of all டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்கோ அவங்கெல்லாம் இதை டெய்லி வந்து எடுத்துக்கலாம். டெய்லி இல்லைனா கூட வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் எடுக்கும்போது நம்ம வயிறு இல்லை குடல் வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னா எந்த நோயும் நம்மளை தாக்காது. அதுதான் வந்து முருங்கைக்கீரை பெஸ்ட்டு லீஃப்னு சொல்லியிருக்காங்க. முருங்கைக்கீரை வச்சு இன்றைக்கி ஃபஸ்ட்டு பருப்பு போட்டு கடைய போகிறோம். ஒரு 25 கிராம் இருக்கும் பருப்பு. ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வைக்கும்போது இது நல்லா சீக்கிரமாக குக் ஆகிடும். ஆன வரைக்கும் இது குக்கரில் வைக்காதீங்க, பாத்திரத்தில் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட்டு. பருப்பு நல்லா வேக வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகா கல் உப்பு போட்டு பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 3 கை நிறைய இருக்கும் முருங்கைக்கீரை எடுத்து அதில் போட்டுட்டுங்க. நல்லா எலசாக இருக்கிற இலையை யூஸ் பண்ணிக்கோங்க கடையிறதுக்கு, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக கூட இருக்கும். அது வந்து 10 நிமிஷத்தில் வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும்போது அது வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். அதுக்கப்புறம் குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. வெறும் அந்த இலையும் பருப்பும் இருக்குல்ல, அது தனியாக எடுத்துக்கோங்க. புளியில் எதுவுமே போட போகிறது இல்லை. அப்படியே கடையும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பருப்பும் கீரையும் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா மத்து சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிக்கிறேன். அந்த சூடோடு இருக்கும்போது கடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கடையிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து சீக்கிரமாகவும் நல்லா கடைஞ்சிடும். பருப்பும் அந்த கீரையும் நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 6-7 பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி பூண்டு வந்து நம்ம குக் பண்ணும்போது போடுறத விட இதுக்கப்புறம் போடும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மீதி இருக்கிற தண்ணி இருக்குல்ல, அது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு 8 கூட போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் கார்லிக்கோட ஃப்ளேவர் தான் இதோட டேஸ்ட்டே. நல்லா போட்டு அந்த வெறும் குக் பண்ணாத கார்லிக், பச்சை கார்லிக் தட்டி அதில் போட்டுட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க.
தேவையான அளவு அதை ஃபுல்லாக நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடகம் போட்டு மட்டும்தான் தாளிக்க போகிறோம். இதுதான் கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அப்புறமா ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வடகம் கருவேப்பிலை இது ரெண்டு தான் ஆட் பண்ண போகிறோம். சப்போஸ் வடகம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் இது மூணும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இது எல்லாத்தையும் தாளித்து அந்த கீரையில் கொட்டிடுங்க. இந்த முருங்கைக்கீரை கடையல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு களிக்கு சூப்பராக இருக்கும், ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ராகி களியோடு செய்யும்போது செஞ்சு சாப்பிடும்போது ராகியும் கால்சியமாக இருக்கா, முருங்கைக்கீரையிலையும் அயன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஸ்டொமக் வந்து நல்லா க்ளீன் அவுட் ஆகிடும். ப்ளஸ் நம்மளுக்கு அயனும் கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும். எஸ்பெஷலி வந்து உமன்ஸ்க்கு வந்து வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ்னால் இந்த களியோடு இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பாடிக்கும் வந்து போன்ஸ் எல்லாம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும், நல்லா போன்ஸ்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக இது சூடோடு இருக்கும்போது சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த முருங்கைக்கீரை இன்னும் கொஞ்சம் பறித்து சூப்பு கூட பண்ணலாம். பட் இன்றைக்கி டைம் பத்தாதனால நான் சூப்பு செஞ்சு காட்ட முடியாத போயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சூப்பு செய்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த முருங்கைக்கீரை வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஃபேட்டாக இருக்கும் பெல்லி, தொப்பை இருக்கவங்களுக்குலாம் சீக்கிரமாக குறைஞ்சிடும் அப்படின்ட்டு. ஒரே ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு பேஸ்ட்டை அதாவது தண்ணியாக ரிமூவ் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்பூன் ஹனி போட்டு சாப்பிட்டேன். ஆனால் நல்லாவே இல்லை, நிஜமாக சொல்கிறேன், ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். இது குடிக்கவே முடியல, ரொம்ப கசப்பாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கு பதில் நான் ஒரு புதுசாக ஒன்று பண்ணேன். என்னென்னா ஒரு 4-5 டேட்ஸ் போட்டுக்கிட்டேன். மேங்கோ இருக்குல்ல, ஒரு ஹாஃப் ஸ்பூன் மேங்கோ, ஹாஃப் ஸ்பூனுன்ற பாருங்க, ஒரு மேங்கோ ஃபுல் மேங்கோ எடுத்து நல்லா கட் பண்ணிக்கிட்டேன். அதை அதில் போட்டுக்கிட்டேன். எனக்கு மேங்கோ பிடிக்கும்னால நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஃப்ரூட்டு பிடிக்குதோ பனானா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கிவி, ஆப்பிள், பனானா நல்லா தான் இருக்கும். பனானா, கிவி, ஆப்பிள் அந்த மாதிரி எந்த ஃப்ரூட் இருக்கோ எல்லாத்தையும் அதில் போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு ஃப்ரூட் மட்டும் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு இந்த நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கல ஹனியோட, அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து குடிச்சு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு நிஜமாகவே டேஸ்ட்டு. உங்களுக்கு பச்சையாக குடிக்க பிடிக்கும் முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மில்க் ஷேக் போட்டு குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு நிஜமாகவே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்காவது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் மிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை அடை தான் செய்ய போகிறேன். இது என் பையனோட ரொம்ப ஃபேவரெட். பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன், 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். முருங்கைக்கீரை நல்லா அரிஞ்சு வச்சுருந்தால அது அதில் போட்டாச்சு. வெங்காயம் பொடியாக நறுக்குன்னு ஒரு 1/4 கப்பு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என் பையன் சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகா கட் பண்ணிட்டேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக பிசைஞ்சிடாதீங்க, அது வந்து ரொட்டி வந்து நல்லா ஹார்டாகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் எலசாக இருக்கிற மாதிரியே பிசைங்க. பட்டர் ஷீட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவி விட்டு ஆட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைனா கூட அந்த சன்ஃப்ளவர் ஆயில் பேக்கெட்ஸு, வாழை இலை அந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அதில் க்ளீனாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டிட்டு கொஞ்சமாக டவாவில் ஆயில் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி இன்னும் கொஞ்சம் மெலிசாக வேணும்னா இந்த மாதிரி கை வச்சு ஸ்லோவாக தட்டிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி எதுவுமே பிடிக்கலன்னா கூட இதை கூட ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நல்லா இந்த மாவு வந்து நல்லா குக் ஆகணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிடும் பசங்களுக்கு. ஸோ மேக்ஸிமம் ஒரு 10-15 நிமிஷம் ஒரு அடை வச்சு நல்லா குக் பண்ணுங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே. ஒரு பக்கம் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அகெயின் ஒரு பக்கம் 10 நிமிஷம் வச்சு திருப்பி விடுங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஆன வரைக்கும் கீ போட்டு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த ஃப்ளேவரே அந்த கீயோட ஃப்ளேவர் அந்த அரோமா பார்த்திங்கன்னா அந்த ராகியோட சேரும்போது சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிட்ஸுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். இதோட இந்த முருங்கைக்கீரை ரெசிபிஸ் முடிஞ்சிருச்சு. இந்த ரெசிபிஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.